கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட இருளப்பபுரம் பகுதியில் சுமார் நாற்பது ஆண்டு காலமாக மீன், காய்கறிகள் உள்ளிட்டவற்றை வியாபாரிகள் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் நாகர்கோவில் நகராட்சியாக இருந்து மாநகராட்சியாக நாகர்கோவில் தரம் உயர்த்தப்பட்ட பிறகு பல்வேறு ஆக்கிரமிப்புகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இருளப்பபுரம் பகுதியில் சாலை ஓரத்தில் அமைந்துள்ள இந்த சந்தையை மாற்ற மாநகராட்சி நிர்வாகம் முடிவெடுத்தது. அதனைத் தொடர்ந்து அங்குள்ள வியாபாரிகளுக்கு மாற்று வழியாக வேறொரு இடத்தை ஒதுக்கியுள்ளனர். ஆனால் ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் கண்டித்து வந்தனர். இந்நிலையில் அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக மாற்ற முயற்சிப்பதாக கூறி இன்று காலை திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் வியாபாரத்தை புறக்கணித்து திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சுமார் நாற்பது ஆண்டு காலமாக இப்பகுதியில் வியாபாரத்தில் ஈடுபடும் தங்களை இங்கிருந்து மாற்ற முயற்சி மேற்கொண்டுள்ளனர். இங்கு மாற்று இடத்தில் அவர்களுக்கு வரி வசூலை மையமாக வைத்து தங்களை மாற்ற துடிப்பதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் இது தொடர்ந்தால் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.